Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Taste Daily. Taste the Daily.
மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் ரிஷபத்தில் ஆட்சி பெறுவது என்ன விதமான பலன்களை தரப்போகிறது? 3 8 குடையவன், 3 8 குடையவன் ஆட்சி பெறுகிறான். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே சுக்கிரனுடைய அருள் கிடைத்தால் என்ன ஆகுங்கிறதுக்கு நீங்க தான் பெஞ்ச் மார்க். நீங்க தான் பெஞ்ச் மார்க். ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் என்பது மீடியா. இந்த மீடியா என்பது எட்டுக்குடைய சுக்கிரன் மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உருவாக்குகிறான். எட்டுக்குடைய சுக்கிரன் மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உருவாக்குகிறான். அப்போ எது எதெல்லாம் வறுமை, கடன், கஷ்டம் போன்றவை இருந்ததோ அது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களாக மாறப்போகிறது. மூன்றாம் இடத்திலே மறைவதன் மூலம் விபரீத ராஜயோகம் கிடைக்கிறது. எது உங்களை வேதனைப்படுத்தும் விஷயங்களாக இருந்ததோ அது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களாக மாறிவிட்டது. வாழ்க்கையிலே நண்பர்களே, நாம் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்று பொருள். 3 எட்டுக்குடைய இந்த சுக்கிர பகவான் 3 எட்டுக்குடையவன் மூன்றாம் வீட்டிலே மறையும் பொழுது அந்த மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். அதில் ஆட்சி பெறும் பொழுது சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், மூத்த சகோதரம், இளைய சகோதரம், அவர்களுடைய அனுகிரகம், அவர்களால் கிடைக்கக்கூடிய உதவிகள் போன்றவை கிடைக்கிறது. 3 என்பது சிறு பிரயாணம். சிறு பிரயாணங்கள் செய்வதால் கிடைக்கக்கூடிய சந்தோஷம். சார், நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சொல்லுவாங்க, இந்த சென்னையில பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பெரிய விஐபி தொழிலதிபர்கள்லாம் 11:30 மணிக்கு நைட்டு கார் எடுத்தாங்கன்னா அப்படியே ஒரு தடவை சென்னையை சுற்றி வருவாங்க. அதில் ஒரு ஜாலி பண்ணிட்டு நைட்டு போய் படுத்துப்பாங்க. இது அவங்களோட ரிலாக்ஸேஷன். அதிகபட்ச ரிலாக்ஸேஷன் டெய்லி அப்படியே சுற்றி வர்றது தான். இது போன்ற இந்த சிறு பிரயாணங்களுக்கு நிறையா பொருள் உண்டு. இப்போ என்னோட லைஃப் ஸ்டைல் எடுத்தீங்கனாலும் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துக்கு அப்படி ஒரு ட்ராவலாக சுற்றிட்டு வர்றது, ஒரு பீச் வரைக்கும் போயிட்டு வர்றது போன்ற விஷயங்கள் உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறீங்க. ரிலாக்ஸேஷன் போன்ற பீரியட்ஸ் ரொம்ப அதிகமாகும். பக்கத்தில் இருக்க வேலூர் வரைக்கும் போயிட்டு வரலாம், திருத்தணி வரைக்கும் போயிட்டு வரலாம், திருப்பதி வரைக்கும் போயிட்டு வரலாம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு அதிகமாகும். 3 கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது சிறு பிரயாணங்கள் என்பது அதிகரிக்கும். ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். மாமா வீட்டுக்கு போய் ஒரு 3 நாள் இருந்துட்டு வரலாம், சகோதரர்கள் வீட்டுக்கு சென்று ஒரு 4 நாள் இருந்துட்டு வரலாம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா உங்களுக்கு என்னன்னா 3 கூடையவன் என்பது சிறு பிரயாணம். 8 குடையவனாகவும் இருக்கின்ற சுக்கிரன் என்பதால் நகைகள், பொட்டிக், ஆடம்பர பொருட்கள், கேமரா வகையிலான கடன்கள் எல்லாம் சரியாகும். இதெல்லாம் ஒரு ஸ்டுடியோ வைக்கலான்னு சொன்னான் சார், இவன் பேச்சை கேட்டு ஆரம்பித்தேன், ஓடவே மாட்டேங்குது ஸ்டுடியோ, ஒருத்தர் கூட ஷூட்டிங்க்கு வரவே மாட்டேங்கிறாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் சரியாகும்.
ஸ்டுடியோ வைக்கிறதுக்கு. அது அப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பெருமைக்கு ஆரம்பித்து ஃபோட்டோ ஸ்டுடியோ கடை சரி, நிறைய பேர் என்ன ஆகும்னா மூவிக்காக வாங்கியிருப்பாங்க கேமரா. என்னோடய பேஷன் சார், பறவைகள்லாம் ஃபோட்டோ எடுக்க போகிறேன், விலங்குகள்லாம் ஃபோட்டோ எடுக்க போகிறேன், எனக்கு ஃபோட்டோ எடுக்கிறது என் பேஷனு என்று சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஆனால் அது எங்கே போய் முடியும்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக வேலை இல்லாமல் பக்கத்து வீட்டு குழந்தைக்கு பர்த்டே பார்ட்டிக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஃபோட்டோகிராஃபராக நம்மளை புக் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். வேலை இல்லாதப்போ இந்த கம்ப்யூட்டர் இந்த கேமரா வச்சு ஏதோ அவங்களுடைய நிகழ்ச்சியெல்லாம் தொகுத்து வழங்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இப்படி வாழ்ந்துக்கிறது. எதுக்கு சொல்ல வரேன்னா, எட்டு குடையவன் என்பது வறுமையை கடனை தரக்கூடியவன், அவனே உங்களுக்கு அனுகிரகம் செய்ய ஆரம்பித்து விடுகிறான். எதை நினைத்து நீங்கள் வருந்தினீர்களோ, ஐயோ தெரியாம இதை வாங்கிட்டோமே, இந்த கார் சும்மா தான் கிடக்கு, இது தெரியாம வாங்கிட்டோமே என்று நீங்கள் நினைத்தால் அதுக்கு டிராவல்ஸில் நீங்கள் அட்டாச் ஆகி இவ்வளோ சம்பாதிக்கலாம், மாதம் இவ்வளோ வருமானம் வரும் என்பது போன்று நீங்கள் அதை நீங்கள் செஞ்ச தவறு சரியாகிவிடும்னு சொல்ல வரேன். இந்த அலெக்சாண்டர் ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் எப்பொழுதும் சரியான முடிவுகளை எடுப்பதில்லை, முதலில் முடிவெடுப்பேன், பிறகு அதை சரியானதாக மாற்றுவேன். அந்த மாதிரி எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகுன்னா, நீங்க என்ன பண்றீங்களோ அதை நீங்க என்ன பண்றீங்க, சரியானதாக மாற்றுகிறீர்கள். நீங்க எடுத்த முடிவை சரியானதாக மாற்றுகிறீர்கள். ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டீங்க, தெரியாம இதை வாங்கிட்டோம், இப்போ என்ன செய்யலாம், இதை வச்சு எப்படி ரெவென்யூ பண்ணலாம், இதை வச்சு நம்ம எப்படி பணம் வாங்கலாம் என்பது போல விஷயங்களை நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்றீங்க. 3 8 கூடியவன் வரும்பொழுது எதெல்லாம் உங்களுக்கு கடனோ அதை வச்சு இது இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுது, அதை நீங்கள் ஐடியில் காட்டிக்கலாம், எக்ஸ்பென்ஸாக பண்ணிக்கலாம், நல்ல வேலை இது நமக்கு ஒரு செலவாக இருக்கிறது நமக்கு நல்லது தான், இவ்வளோ தூரம் நம்ம வந்து பேலன்ஸில் டேலி பண்ணிக்கலாம். எதெல்லாம் உங்களை வருத்திய விஷயங்களோ அது உங்களுக்கு ஆதரவான விஷயங்களாக மாறிவிட்டது. சுக்கிரன் ஆட்சி என்பதால் மீனராசிக்காரர்களுக்கு காதல் கரைபுரண்டோடும். ஒரே லவ்ஸ் தான். மீனராசிக்காரர்கள் ஒரே காதலில் திளைப்பீர்கள். காதல் சம்பந்தமான படங்கள் எடுப்பதற்கு, ஏன்னா எட்டுக்குடையவன் அசட்டு, காதல் சம்பந்தமான படங்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகிறது. காதல் படம், காதல் சம்பந்தமான கதைகளுடைய படம் போன்றவைகள்லாம் எடுத்தால் அது நிறைய சேல் ஆகிறதுக்கான வழிகள். குறும்படங்கள் எடுக்கிறவங்க, ஷார்ட்ஸ் மாதிரி எடுக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இந்த காலம் அமையும். அதே மாதிரி பிரைடல் மேக்கப் பண்ணுறவங்க, மேரேஜ் மேட்ரிமோனி பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் மிகுந்த அற்புதமான காலமாக இந்த காலம் அமையும். 3 8 கூடியவனாக சுக்கிரன் இருந்து ஆட்சி பெறுவதால். இனிப்பு கடை வச்சிருக்கிறவங்க, இனிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுவாமி பிரசாதம் மாதிரிலாம் பண்ணி தர்றவங்க, சாப்பாடு ஃபுட்டு பண்ணி தர்றவங்க, துரித உணவுகள் பண்ணுற பேக்கரி மாதிரி பண்ணி தரவங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டு பண்ணி தரவங்க, இவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக அமையும். பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடைகள் வடிவமைப்பு, ஃபேஷன் டிசைனிங் பண்ணுறவங்க, பெண்களுடைய ஆடைகளை வடிவமைத்தல், பெண்களுடைய நகைகள், ஃபேஷன் ஜுவல்லரிஸ் போன்றவற்றை மேனேஜ் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயங்களாக இது அமையும்.
அவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலமாக அமையும். ஒரு ஜுவல்லரி மாதிரி பண்ணுவோம் சார், அது ஃபேஷனுக்கு, அது கல்யாணத்துக்கு போட்டு போகலாம், இந்த மாதிரி வந்து நான் வந்து இது பண்ணுவேன் சார், மேரேஜ் டெக்கரேஷன்ஸ் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன் போன்றவர்கள்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி என்பது அமையும். சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய், வக்கரமின்றி வரமிகத்தருள்வாய், வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேனா. அப்போ இந்த சுக்கிரன் வந்து இந்த மாதிரியான பலன்களை எல்லாம் உங்களுக்கு அள்ளித்தருகிறார். ஸோ கீழே போயிட்டு இருக்கேன், இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உருவாகி இருக்கிறது. மலேசியாவிற்கு வார வாரம் வருகிறேன், மலேசிய மக்களை சந்திக்கிறேன். மலேசியாவில் இருக்கவங்கள நேரடியாக டைரக்ட் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இப்பொழுது விஷ்ணுமாயாவிற்கான ரூபகலம் எனும் நிகழ்ச்சியை செய்கிறோம். ரூபகலம் விஷ்ணுமாயா சாத்தன் வந்து துள்ளி ஆடி பலன் சொல்லும் நாள் ஜூன் 25ஆம் தேதி நடக்கிறது. சென்னை போரூரில் நடக்கிறது. அதில் கலந்துக்கிட்டால் சுவாமியோட அருளை பெறலாம். கீழே போயிட்டு நம்பரை ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.